ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபத்தி ஐந்தாவது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம். ஔபாசனம், பாணிகிரகணம், மாங்கல்யதாரணம், சப்தபதி முதலிய எல்லாமே விவாகத்தோடு முடிந்து போகிற சடங்குகள். ஆனால் அப்படி முடியாமல் விவாகத்தில் தொடங்கி சந்நியாசம் அல்லது மரணம் வரையில் நீடிக்கிற ஒரு சடங்கு விவாகத்திலிருந்து ஏற்படுகிறது. அதாவது எந்த அக்னியின் சாட்சியாக விவாகம் செய்யப்படுகிறதோ அந்த அக்னி என்றைக்கும் அணையாமல் அதிலே செய்கிற ஔபாசனம் என்ற சடங்கு. அக்னி காரியம் வைதிக மதத்துக்கு முக்கியமானது. பிரம்மச்சாரி சமிதாதானம் என்பதாக தினமும் இரு வேளையும் சமித்துக்களை சுள்ளிகளை ஹோமம் பண்ணுகிறான். அந்த கர்மா கல்யாணத்தோடு முடிந்து விடுகிறது. கல்யாணத்திலிருந்து அக்னி காரியங்கள், யாக யஜ்ஞாதிகள் அதிகமாகின்றன. முதலாவதாக சமிதாதானத்துக்கு பதில் ஔபாசனம் ஆரம்பிக்கிறது. உபாசனை சம்பந்தப்பட்டது எதுவோ அதுவே ஔபாசனம். பல தேவதைகளை பூஜை, மந்திரம், தியானம் முதலியவற்றால் உபாசிப்பதாகச் சொன்னாலும் ஹிந்துக்கள் எல்லோருக்கும் வேதப்படி ஏற்பட்ட உபாசனை ஔபாசனம் என்றே பெயர் பெற்ற அக்னி காரியம்தான். இது எல்லா ஜாதியினருக்கும் விதிக்கப்பட்ட கர்மா. நான்காம் வர்ணத்தவர்களுக்கு உபநயனம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கும் விவாக சம்ஸ்காரமும் அதிலிருந்து ஏற்படும் ஔபாசனம் என்ற அக்னி காரியமும் உண்டு. வைத்தியநாத தீட்சிதீயம் முதலான தர்மசாஸ்திர நூல்கள் சூத்திர வர்ணத்தார் எப்படி ஜாதகர்மம், நாமகரணம், ஆன்மீகம், நித்தியப்படி காரியங்கள், ஸ்நானம், தானம், தேவ பூஜை, அபரகர்மம், ஈமச்சடங்கு, ஸ்ராத்தம் முதலியன செய்ய வேண்டுமென்று விவரித்து சொல்லியிருக்கின்றன. அவர்களுக்கு இருக்கிற இந்த ரைட்களை அவர்களுக்கு தெரிவித்து அனுஷ்டிக்க பண்ணாமலே எந்த ரைட்டும் இல்லை என்று சீர்திருத்தவாதிகள் சண்டைக்கு வருகிறார்கள். நமோந்தமான நமோ என்று முடிகிற ஸ்லோக ரூபமான மந்திரங்களை சொல்லி நாலாம் வர்ணத்தவர் மற்றவர்களைப் போலவே பிரதி தினமும் இரண்டு வேளையும் விவாகத்திலிருந்து தொடங்கி ஔபாசனம் செய்ய உரிமை பெற்றிருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.